எல்லாருக்கும் வணக்கம். குரு அதிசார பயிற்சி பலன்கள் பற்றி சில பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம். அதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு யாருக்குமே நடக்காதுன்னுலாம் நான் சொல்ல வரல. உங்களோட ஜாதகம் ஃபஸ்ட்டு என்ன நிலமையில் இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, அதே மாதிரி தான் இந்த கடகம் அப்படின்ற ஒரு ராசியில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, இது எல்லாம் வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கணிக்க முடியுமே தவிர வந்து சும்மா நானும் பலன் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக எதையாவது சொல்லிட்டு போயிடக்கூடாது. சொல்கிறது புரிஞ்சுதுங்களா? குரு வந்து அதிசார பயிற்சியில் பலன்களை கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவர் கொடுக்குற பலன்களை மற்ற கிரகங்கள் கொடுக்க விடுமா? அதுதான் என்னோடய கேள்வி. புரிஞ்சுதுங்களா? அதுக்கெல்லாம் உங்களோட ஜாதகத்தை ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தோம்னா தான் வந்து சொல்ல முடியும். அதனால் இந்த வீடியோவில் வழக்கம் போல் உங்களுக்கு நவம்பர் மாத பலன்களாக தான் சொல்ல போகிறேன் நான். ஒருவேளை உங்களோட ஜாதகப்படி உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா என் நம்பருக்கு நீங்கள் உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பார்த்துட்டு சொல்கிறேன் நான், ஃப்ரீ டைமில் பார்த்துட்டு சொல்கிறேன். சரிங்களா? வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். நவம்பர் மாத பொது பலன்கள் மட்டும்தான். உங்களோட ஜாதகம் இப்போ நடக்கக்கூடிய தசா புத்திகள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்கள்லாம் கேட்டுட்டு தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு நவம்பர் மாத கிரக நிலைகள் அப்படின்றது பார்க்கும்போது ஒன்றும் பெருசாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை தான். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சு ஜாதகமும் நல்ல விதமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
இல்லை, இந்த நவம்பர் மாதத்தில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக இருக்குது. உங்களோட ஜாதகம்லையும் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு நவம்பர் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாகவே பிறந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். ஏன்னா அந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல, புரிஞ்சுதுங்களா? ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பணத்தட்டுப்பாடு அப்படின்றதையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தும் தான். அதனால் பொருளாதாரம் அப்படின்றது அதிகமாக எதிர்பார்க்க முடியலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு கொஞ்சமாவது பண வரவு அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு அந்த தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முன்னேறதுக்கான வழிகள் என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி யோசிக்க வைக்கும். இவ்வளவு தாங்க நல்ல விஷயங்கள் அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னா. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். அதுலையும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா உடல் நலம். ஏன்னா அந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த தீக்காயங்கள் ஏற்படுறது, வண்டி வாகனங்களில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அடிபடுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அதனால் இந்த சமையல் பண்ணும்போதும் சரி, அதே மாதிரி இந்த நெருப்பு சம்மந்தமான வேலை தொழிலில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக உங்களோட வேலைகளை பண்ணிக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறதும் அப்படி தான். நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும்.
கடகம் அப்படின்னு சொன்னோம்னாலே இந்த திருமண விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காதல் திருமணமானவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகம், விருச்சிகம் இவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு காதல் தோல்விகள் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். காதலில் தோல்விகள் ஏற்படுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி. இதுவே கணவன் மனைவி உறவில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தலைகீழாக வந்துடும் பலன்கள் அப்படின்றது. கணவன் மனைவிக்குள்ளே ஓரளவுக்கு அந்த ஒரு அந்யோன்யம் அப்படின்றத கொண்டு வரும். பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த ஒற்றுமை அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் பிரிய விடாது. ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியும் கொண்டு போகும். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது கிரகநிலைகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பம், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். இல்லை வேறு ஏதாவது நல்ல விதமாக சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்றத கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நிறைவேற்றிக்கிறது அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். அதுலேயும் இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ண வைக்கும். தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது, முன் கோபத்தை அதிகமாக ஏற்படுத்தி விடும். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோவப்படுவீங்க, அந்தளவுக்கு கொண்டு போகும். அப்புறம் இந்த பணப்பரிவர்த்தனைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பண்ணுறோம் பாருங்கள், இந்த ஜிபே இந்த மாதிரிலாம் பண்ணுறோம் பாருங்கள், இந்த மாதிரி ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வந்து அந்த டிரான்சாக்ஷன்லலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி தான் அந்த ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க பாருங்கள், நீங்களும் தான். ஏன்னா மற்றவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏதாவது இந்த ஏடிஎம்மில் இப்போ கேஷ்லாம் வித்ட்ரா பண்ண போகிறோம் இல்லைங்களா, போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் நமக்கு பணம் வராது, ஆனால் அமௌண்ட் டெபிட் ஆகிருக்கும், அடுத்த நாளைக்கு கிரெடிட் ஆகிடும். அந்த மாதிரி சின்ன சின்ன இப்போ ஏன்னா அந்த பண விஷயங்கள் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றது பொதுவாக எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது தான்.
ஆடம்பர செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது இந்த வண்டி வாகனங்கள் வாங்கலாம், ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களையும் ஏற்படுத்தும் தான். அது குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. அதான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நல்லபடியாக யோசனை பண்ணி முடிவெடுங்க. உங்கள் ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நடக்கக்கூடிய தசாபுத்தியெல்லாம் பார்த்துட்டு முடிவெடுங்க. எதுலேயும் அவசரப்பட வேண்டாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.